தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம் பாடல் முந்நூறு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடல் இருபத்தி ஆறு அதை பார்க்க போகிறோம். சிங்க லக்கணம், சிம்ம லக்கணம்னு சொல்லுவாங்களா, அதில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலனை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் பாருங்க. பாரப்பா சிங்கத்தில் ஜனித்த பேருக்கு அப்படின்னா சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பௌமனுமே திரிகோணம் ஏறி நிற்க, பௌமன்னு செவ்வாய். சீரப்பா செம்பொன்னும் செல்வம் பூமி, செல்வம் பொன் பொருள் சேர்க்க பூமி லாபம் எல்லாம் கிடைக்கும். சிவசிவா சிக்குமடா சென்மனுக்கு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் சிவபெருமான் கடாட்சத்தால கிடைக்குங்கிறார். வீரப்பா மற்றவிடம் தனில் நிற்க, இதை தவிர மற்ற இடத்துல இருந்தா வெகுமோசம். நல்லா கேட்டுக்கோங்க அந்த வார்த்தைய, வெகுமோசம் வருமடா வினையால் துன்பம், வெகுமோசம் வருமடா வினையால் துன்பம். குரப்பா போகருடைய கடாட்சாத்தாலே கொச்சவனை புலிப்பாணி குறித்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி சித்தர் வந்து இந்த பாட்டை முடுக்க முடிக்கிறார். இது வந்து பாடல் இருபத்தி ஆறு. இந்த பாடல்ல வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, சிம்மலக்கணம். சிம்மலக்கணங்கிறது வந்து ஸ்திரலக்கணம், சரம் ஸ்திரம் அப்படின்னு இருக்கு. சிம்மலக்கணங்க ஸ்திரம். ஸ்திரலக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றும் எட்டும் மரணத்தை செய்யக்கூடிய இடங்கள்னு பேர். சிம்மலக்கணத்துக்கு மூன்றாம் வீடு எது? துலாம். அப்போ துலாத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினா வந்து அது வந்து மரணம், மரணத்துக்கு போன கண்டங்களை செய்யும்னு பேரு. அப்புறம் எட்டு, எட்டுனா எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மீனம். மீனத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் மரணம், மரணத்துக்குப்பான கண்டங்களை செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. ஆனா இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாதகாதிபதினு சொல்லக்கூடிய ஸ்திரலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம், பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயை தான் சொல்றாரு. பௌமன்னா செவ்வாய். அப்போ சிம்மலக்கணத்துல பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திரிகோணத்தில் இருக்குமானால் சிவபெருமான கடாட்சாத்தாலே சகல செல்வங்களும் வந்து சேரும், பூமி மண்ணு யோகம் மனை எல்லாம் வந்து சேருங்கிறார். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு சிம்ம லக்கணங்கிறது ஒன்னாம் வீடு. இந்த ஒன்றாம் வீட்டிலோ ஐந்தாம் வீடு சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சாம் வீடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு, தனுசுலையோ, ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மேஷம், மேஷத்திலேயோ செவ்வாய் இருக்குமானால் நன்மை. மற்ற இடங்களில் அப்படின்னு சொல்றார். மற்ற இடங்களில் இருந்தால் வெகுமோசம் வருமடா வினையால் துன்பம். இந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன பாயிண்ட் வைக்கிறார் பாருங்க, ரொம்ப நுட்பமா வைக்கிறார். நிறைய துன்பம் வந்து சேரும், மோசம், ஏமாற்றங்கள், துன்பங்களும் ஏமாற்றங்களும் வந்து சேரும், வினையால் துன்பம் அப்படிங்கிறார். அப்போ வினையால் துன்பம்னா இங்க ரொம்ப முக்கியமா சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற இடங்கள்ல செவ்வாய் இருக்குமானால் அந்த செவ்வாயுடைய திசைகள் புத்திகள் இந்த நேரத்துல ஏழு லட்சம் இதெல்லாம் வந்து ஒரே நேரத்துல வருமானால் வினையால், வினையால்னா கர்ம வினைன்னு அப்படின்னு நினைச்சிடாதீங்க.
இவர்கள் செய்யக்கூடிய செயல், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் வினை என்று பெயர். நாம் செய்யற செயல் அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு ஜாமீன், பொறுப்பு, கையெழுத்து இதெல்லாம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் இது முன்ஜென்ம கர்மாவால வந்து அப்படி இல்லை. இந்த இடத்துல புலிப்பாணி சித்தர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி செவ்வாய் இந்த மற்ற இடங்கள்ல இருந்ததுன்னா அவர்களுக்கு செவ்வாயுடைய திசையோ புத்திகளோ நடக்குமானால் அந்த இடத்துல வந்து நம்ம ஏழரை சனி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடி வந்ததுன்னா, ஒண்ணு சேர்ந்ததுன்னா வினையால் துன்பம் வெகு மோசம் வருமடா வினையால் துன்பங்கிறார். அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாறுறது, ஜாமீன் கழுத்து போட்டு ஏமாறுறது, ஆஹ் இந்த மாதிரி கேரண்டி கொடுத்து வாக்கு கொடுத்து இந்த மாதிரி கொடுத்து ஏமாந்து சங்கடங்களை அனுபவிக்க வேண்டும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி சித்தர் மிக தெளிவாக இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, வினைனா முன்ஜென்ம இல்லை. இந்த இடத்துல அவர் சொல்றது வந்து மற்ற இடங்கள்ல செவ்வாய் இருக்குமானால் அவர்களுக்கு செவ்வாயுடைய தசாபத்தி காலங்கள்ல ஏழரை சனியும் வருமானால் அந்த காலகட்டங்கள்ல இது வந்து பாதிக்கும். ஏன்னா சிம்மலக்கணம், சிம்மலக்கணத்துக்கு சனிப்பாவி. அப்ப ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல செவ்வாய் திசை புத்திகள் வருமானால் அந்த பாதிப்பை செய்யும் அப்படிங்கிறதான் புலிப்பாணி சித்தர் இங்க சொல்லிக்கக்கூடிய சூட்சமான ரகசியம். ஆஹ் புரிஞ்ச மிஸ்டிக்ஸ் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வீடியோக்கெல்லாம் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.